வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம வந்து TNPSC previous years question பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த எபிசோடில் பார்க்க போகிறது வந்து TNPSC Group 1இல் கேட்கப்பட்ட கரண்ட் அஃபேர்ஸ், அதாவது நடப்பு நிகழ்வுகள் கேள்விகள் 2017 கேட்கப்பட்ட 40 கேள்விகள். நம்ம முதல்ல கேள்விகளுக்கு போகலாம். முதல் கேள்வி, ஜனவரி 2017 வரை உலகக்கோப்பை கால்பந்து வரலாற்றில் அதிக கோல்கள் அடித்தவர் யார்? A Miroslav Klose, B Lionel Messi, C Cristiano Ronaldo, D Neymar. சரியான பதில் ஏ மிரோஸ்லவ் க்ளோஸ். இரண்டாவது கேள்வி, அமெரிக்க ஐக்கிய பிரதிநிதிகள் சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்திய வம்சாவளி அமெரிக்க பெண்மணி? A Ananda Chakrabarty, B Jayashree Odin, C Bijarakti Mukherjee, D Pramila Jayapal. சரியான பதில் டி பிரமிளா ஜெய்பால். மூன்றாவது கேள்வி, 2016ஆம் ஆண்டில் 88வது அகாடமி விருது வழங்கும் விழாவில் சிறந்த அந்நிய மொழி படத்திற்கான விருது பெற்ற திரைப்படம்? A The Revenant, B Spotlight, C Son of Soil, D the Woman He Left. சரியான பதில் C the Son of Soil. நான்காவது கேள்வி, டிசம்பர் 9 2016 இந்திய அரசில் அணுசக்தி ஒத்துழைப்பு ஒப்பந்தம் செய்து கொண்ட நாடு எது? ஏ வியட்நாம், பி தென்கொரியா, சி நேபாளம், டி ரஷ்யா. சரியான பதில் ஏ வியட்நாம். ஐந்தாவது கேள்வி, கணனி ஓய்வு நிலையில் இருக்கும்போது அதனுள் உள்ள தகவல்களை பாதுகாக்கும் மென்பொருள் ஹைஃபோகார்ட் ஐ உருவாக்கிய நாடு? ஏ அமெரிக்க ஐக்கிய நாடுகள், B Japan, C Canada, D China. சரியான பதில் சி கனடா. ஆறாவது கேள்வி, இந்தியாவின் முதல் ரயில்வே பல்கலைக்கழகம் எங்கு அமைகிறது? A Bengaluru, B Vadodara, C Varanasi, D Kochi. சரியான பதில் பி வதோதரா. ஏழாவது கேள்வி, வெளிநாட்டு கொள்கையில் மோடியின் மிடாஸ் டச் என்ற புத்தகத்தை எழுதியவர்? A Surendrakumar, B doctor Dhrubajyoti Bora, C Shashi Tharoor, D Sunita Narain. சரியான பதில் ஏ சுரேந்திரகுமார். எட்டாவது கேள்வி, தமிழகத்தில் மத்திய அரசாங்கத்தால் முன்மொழியப்பட்டுள்ள பன்னாட்டு பெட்டக கப்பல் போக்குவரத்து முனையம் அமையவுள்ள இடம்? ஏ எண்ணூர் திருவள்ளூர், பி கடலூர் கடலூர் மாவட்டம், சி ஏனையம் கன்னியாகுமரி மாவட்டம், டி நாகூர் நாகப்பட்டினம் மாவட்டம். சரியான பதில் சி ஏனையம் கன்னியாகுமரி மாவட்டம்.
பொறுத்துக. ஆகஸ்ட் 2016 ஆளுநர் மற்றும் மாநிலம். Najma Heptulla Kerala, VP Singh Badnore Assam, Banwarilal Purohit Manipur, P Sadasivam Punjab. சரியான பதில் பி 3 4 2 1. Najma Heptulla Manipur, VP Singh Badnore Punjab, Banwarilal Purohit Assam, P Sadasivam Kerala. 10வது கேள்வி. பொறுத்துக. ஜூலை 2016 அமைச்சர் மற்றும் அமைச்சகம். பிரகாஷ் ஜவடேகர் ரயில்வே, ஸ்மிருதி இரானி மனிதவள மேம்பாடு, வெங்கையா நாயுடு ஜவுளி, சுரேஷ் பிரபு தகவல் ஒலிபரப்பு. நேர பதிலுக்கு போயிடலாம். ஏ 2 3 4 1. பிரகாஷ் ஜவடேகர் மனிதவள மேம்பாடு, ஸ்மிருதி இரானி ஜவுளி, வெங்கையா நாயுடு தகவல் ஒலிபரப்பு, சுரேஷ் பிரபு ரயில்வே. 11வது கேள்வி. 2016ஆம் ஆண்டு ரஷ்யாவில் நடைபெற்ற எந்த விளையாட்டில் திருவாரூரைச் சேர்ந்த ஹர்சினி உலக சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்றார்? ஏ கேரம், பி நீச்சல், சி சதுரங்கம், டி சுனூக்கர். சரியான பதில் சி சதுரங்கம். 12வது கேள்வி. பரம் இசான் என்பது ஒரு சூப்பர் கணனி, மினி கணனி, மைக்ரோ பெருமுக கணனி. சரியான பதில் ஏ சூப்பர் கணனி. 13வது கேள்வி. உலகின் முதல் யோகா தினம் அனுசரிக்கப்பட்ட நாள்? ஏ ஜூலை 2016, B June 21 2016, C September 21 2016, D August 21 2015. சரியான பதில் பி ஜூன் 21 2016. 14வது கேள்வி. இந்தியாவில் உள்நாட்டிலே கட்டமைக்கப்பட்டு 2016 ஆகஸ்ட் மாதம் சேவையில் இணைக்கப்பட்ட அணுநீர் மூழ்கி கப்பல்? A INS Vikramaditya, B INS Viraat, C INS Sindhudurg, D INS Arihant. சரியான பதில் டி INS Arihant. 15வது கேள்வி. 2016இல் அதானி பசுமை ஆற்றல் லிமிடெட் இந்தியாவின் மிகப்பெரிய சூரிய சக்தி ஆலையத்தை இங்கு அமைத்திருக்கிறது. A Tamil Nadu, B Gujarat, C Karnataka, D Maharashtra. சரியான பதில் ஏ தமிழ்நாடு. 16வது கேள்வி. பட இயக்குனர் அண்ட் படம். A Lav Diaz The Revenant, B George Miller Another Time, C Alejandro Iñárritu The Woman He Left, D Nahid Hussain Aide Mad Max Fury Road. சரியான பதில் ஏ 3 4 1 2. A Lav Diaz The Woman He Left, George Miller Mad Max Fury Road, Alejandro Iñárritu The Revenant. Nahid Hussain Aide, Another Time. 14வது கேள்வி. 2016ஆம் ஆண்டில் இஸ்ரோவால் விண்ணில் ஏவப்பட்ட இந்திய செயற்கைக்கோளின் எண்ணிக்கையானது? ஏ 3, பி 4, சி 5, டி 6. சரியான பதில் டி 6. 18வது கேள்வி. கீழ்கண்ட இணையை கவனி. ருக்மணி தேவ் அருண்டேல் கலாஷேத்ரா, ரவிசங்கர் சங்கீத நாடக அகாடமி, MS Subbulakshmi Raman Magsaysay பரிசு, பி கிருஷ்ணமூர்த்தி பாரத ரத்னா. மேற்கண்ட இணையில் தவறானது எது? ஏ 1 மற்றும் 4 மட்டும், பி 2 மட்டும், சி 4 மட்டும், டி 1 மற்றும் 3 மட்டும். சரியான பதில் சி 4 மட்டும். 19வது கேள்வி. 2016இல் IAF இன் சிறந்த பெண் தடகள விருது பெற்றவர் யார்? A Yelena Isinbayeva, B Almaz Abana, C Shelly Ann Fraser Pryce, D Valerie Adams. சரியான பதில் பி அல்மாஸ் அபானா. 20வது கேள்வி. துறை சார்ந்த 2016க்கான நோபல் பரிசு பெற்றவர்கள் விவரங்களை பொறுத்துக. வரிசை கீழே கொடுக்கப்பட்ட தொகுப்பிலிருந்து சரியான விடையை தெரிவு செய்க. துறை மற்றும் நோபல் பரிசு பெற்றவர்: அமைதி, June Verity Savage Richards and Bernard Feringa. மருத்துவம் யோசினியோரி ஒசுமி. இயற்பியல் ஜீவன் மனுவல் சாண்டோஸ். வேதியியல் David Thouless, Duncan M Haldane, Michael Hershkovich. சரியான பதில் சி 3 2 4 1. அமைதி ஜீவன் மேனுவல் சாண்டோஸ், மருத்துவம் யோசினேரி ஒசுமி, இயற்பியல் David Thouless, Duncan M Haldane, Michael Hershkovich. வேதியியல் Jean Pierre Sauvage, Fraser Stafford, Bernard Feringa. 21வது கேள்வி. 2017ஆம் ஆண்டிற்கான ஃபிக்கி இன் அவைத்தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் யார்? A Pankaj R Patel, B Raj Bhatu, C Arora, C Rider. சரியான பதில் ஏ பங்கஜ் ஆர் பட்டேல். 22வது கேள்வி. உலக ஆயுர்வேத மாநாடு நடந்த இடம்? A Delhi, B Bhopal, C Kolkata, D Bengaluru. சரியான பதில் சி கொல்கத்தா. 23வது கேள்வி. Tamil Nadu the land of Vedas என்ற புத்தகத்தின் ஆசிரியர்? A R Nagaswamy, B R Krishnamurthy, C R Nagarajan, D S Nagarajan. சரியான பதில் ஏ ஆர் நாகசுவாமி. 24வது கேள்வி. 2016ஆம் ஆண்டில் சிபிடிடியின் மத்திய நேரடி வரி வாரியம் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? A Sushil Chandra, B Karnal Singh, C Leo Subai, D Renupal. சரியான பதில் ஏ சுசில் சந்திரா. 25வது கேள்வி. இந்தியாவில் மிக நீளமான மிதிவண்டி நெடும்பாதை எங்குள்ளது? ஏ உத்தரப்பிரதேசம், பி மத்திய பிரதேசம், சி மகாராஷ்டிரம், டி புதுடில்லி. சரியான பதில் ஏ உத்தரப்பிரதேசம். 26வது கேள்வி. INS Karnal July 12, 2016இல் கப்பல் படையில் சேர்ந்த இடம்?
A Mumbai, C Cochin, C Visakhapatnam, D Chennai. சரியான பதில் சி விசாகப்பட்டினம். 27வது கேள்வி. ஆளில்லா போர் வான்வெளி வாகனம் UCAV ராஸ்டம் 2வை உருவாக்கி மற்றும் மேம்படுத்தியது? A DRDO, B ISRO, C MIG, D HAL. சரியான பதில் ஏ DRDO. 28வது கேள்வி. டிசம்பர் 31 2016 அன்று இந்திய விமானப்படையின் தலைவராக பொறுப்பேற்றவர் யார்? A AV Tipnis, B Arup Raha, C BNS Dhanoa, D Nirmalkumar Verma. சரியான பதில் சி BS Dhanoa. 29வது கேள்வி. கீழ்கண்ட எந்த மாநிலங்களில் பிப்ரவரி 2017இல் சட்டசபை தேர்தல் நடைபெறாது? A Haryana, B Punjab, C Uttarakhand, D Goa. சரியான பதில் ஏ ஹரியானா. 30வது கேள்வி. 8வது பிரிக்ஸ் மாநாடு நடந்த இடம்? A Delhi, B Chennai, C Mumbai, D Goa. சரியான பதில் டி கோவா. 31வது கேள்வி. 2017ஆம் ஆண்டிற்கான ஆஸ்கார் தொழில்நுட்ப விருதை பெற்ற கிரண் பட் இந்தியாவின் எந்த ஊரைச் சேர்ந்தவர்? A Ahmedabad, B Pilani, C Coimbatore, D Hyderabad Telangana. சரியான பதில் சி கோயம்புத்தூர். 32வது கேள்வி. ஜனவரி 2017இல் மறைந்த பேராசிரியர் CV Visvesvaraya நிபுணராயிருந்த துறை? ஏ அணுக்கரு இயற்பியல், பி சுற்றுச்சூழல் இயற்பியல், சி கருந்துளைகள், டி படிக வளர்ச்சி. சரியான பதில் சி கருந்துளைகள். 33வது கேள்வி. டிசம்பர் 1 2016இல் டிஜிட்டல் நிதி தொடர்பான கல்வியறிவு திட்டத்தை துவக்கி வைத்தது? ஏ மத்திய மனிதவள மேம்பாடு அமைச்சகம், பி மத்திய நிதி அமைச்சகம், சி மத்திய உள்துறை அமைச்சகம், டி மத்திய தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம். சரியான பதில் ஏ மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம். 34வது கேள்வி. புதிய எய்ம்ஸை தொடங்க பிரதமர் மந்திரியால் ஜூலை 2016 அடிக்கல் நாட்டப்பட்ட இடம்? A Gorakhpur, B Kanpur, C Kolkata, D Mumbai. சரியான பதில் ஏ கோரக்பூர். 35வது கேள்வி. எந்த பூப்பந்தாட்ட பட்டத்தை PV சிந்து நவம்பர் 2016இல் வென்றார்? ஏ சீன திறந்த பெருந்தொடர், பி ஹாங்காங் திறந்த பெருந்தொடர், சி ரஷ்யன் திறந்த பெரிய பிரிக்ஸ், டி சீன தெய்வ பெரிய பிரிக்ஸ். சரியான பதில் ஏ சீன திறந்த பெருந்தொடர். 36வது கேள்வி. முதல் இந்திய அமெரிக்க USA senator ஆனவர் யார்? A Amy Barrow, B Pramila Jayapal, C Kamala Harris, D Raja. சரியான பதில் சி கமலா ஹாரிஸ். 37வது கேள்வி. 2016 வெளியிடப்பட்ட பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் இந்தியாவின் ஒரு இருண்ட சகாப்தம் என்ற நூலை எழுதியவர்? A Amartya Sen, B Shashi Tharoor, C N Ram, D Taslima Nasreen. சரியான பதில் பி சசி தரூர்.
38வது கேள்வி, 2016இல் வெளியிடப்பட்ட 1991 PV Narasimha Rao எவ்வாறு படைத்தார் ஒரு புத்தகத்தை எழுதியவர்? A Sanjay Baru, B Shashi Tharoor, C Arun Jaitley, D doctor Kapila Vatsayana. சரியான பதில் ஏ சஞ்சய் பாரு. 39வது கேள்வி, தற்போதைய ஐநா சபையின் பொதுச் செயலாளர் ஆந்தோனியோ குட்ராஸ் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? A Sweden, B Portugal, C Norway, D Denmark. சரியான பதில் பி போர்ச்சுகல். 40வது கேள்வி, இந்தியாவில் முதலில் மையமாக்கப்பட்ட கிராமம் அகோதரா அமைந்துள்ள மாநிலம்? A Gujarat, B Andhra Pradesh, C Karnataka, D Rajasthan. சரியான பதில் ஏ குஜராத். மிக்க நன்றி. இன்னொரு கேள்வியோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.